சொல்றீங்களா?
ஒரே ஒரு நிமிஷம். அப்படிதான் எங்களை இவ்வளவு நேரம் விரட்டி எடுத்தாங்க. நாங்க என்னமோ அயல் நாட்டுக்காரங்க மாதிரி. நான் தெரிஞ்சு தெளிவாதான் சொல்றேன். அவங்க தமிழ், நாங்க வந்து அயல் நாட்டுல இருந்து வந்திருக்கோம், இங்க வந்து உட்கார்ந்து தமிழை சிதைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் அவங்களோட பார்வை. அதைத்தான் அந்த வார்த்தையில நான் சொன்னேன். சரி, இப்ப ஒரே ஒரு உதாரணம். நாங்கெல்லாம் அன்னைக்கு அகில இந்திய வானொலியில் நான் அறிவிப்பாளராக 8 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். நான் வந்து ஒரு அகில இந்திய வானொலியில் அறிவிப்பாளராக பணியாற்றுவதற்கு முழு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வானொலி நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்து கேட்டு நல்ல தமிழ், தூய தமிழை எப்படி பேசுவது என்று அன்று கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு நீங்க ஒன்றும் வேண்டாம், ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில ஒரு செய்தியை திருப்பி நல்ல முறையில ஒரு செய்தியை கேட்க முடியுதா? அது உண்மையாவே தமிழ் தானானே பயமா இருக்கு. ஒண்ணு வேண்டாம், இப்ப இந்த மேடையில எழுதி இருக்கிற கலையோடு விளையாடுங்கிற இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்களேன். கலையோடு விளையாடு இப்படிதான் பேசுறாங்க. கலையோடு விளையாடு எங்க ஒரு நிறுத்தம் கொடுக்கணும், எப்படி சரியா உச்சரிக்கணும்னு ஒரு பயலுக்கும் தெரியல.
இந்த செயற்கை தொழில்நுட்பம் கூட நல்லா பேசுதுங்க. உண்மையிலேயே செயற்கை தொழில்நுட்பத்துல பேசுனதுல அது கூட சரியா பேசுது.
அது கூட ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா பேசுது. இதுல இந்த ல ல ழ படுற பாடு இருக்க செத்தான் சேகுது. அது நமக்கே வந்து தமிழ் மறந்து போயிருமோன்னு பயமா இருக்கு. இவங்க பேச்சுக்களை தமிழை வளர்க்கிறது, தமிழை வளர்க்கிறது. வளர்த்ததுன்னா நாங்க ஏங்க 4 பேர் இங்க வந்து உட்கார்ந்து பேச வந்தோம்? முதல்ல நீங்க 4 பேர் வெளியில போய் கேட்டு பாருங்க வளர்க்குதா இல்லையான்னு, அதுக்கப்புறம் பேசலாம். நல்ல பேச்சாளர்கள், நல்ல செய்தி வாசிப்பாளர்கள் இல்லைன்னு ஆயிப்போச்சு. நல்ல பிரபலமான பேச்சாளர்கள் இருக்காங்க ஐயா, அவர்களிடத்தில் கூட நல்ல தமிழ் உச்சரிப்பு இல்லை என்பதுதான் உண்மை. இன்னைக்கு பிரபலமா நிறைய தொலைக்காட்சிகள்ல பேசிட்டு இருக்கிறவங்களோட தமிழை பேசி எனக்கே நிறைய தோழிகள்லாம் இருக்கிறாங்க. அவர்களுடைய பேச்சை நான் அவர்களுடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. ஆனா அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் உச்சரிப்பே சரியான உச்சரிப்பு இல்லை. ஆனா நல்ல கருத்தை சொல்றாங்க, அதனால அவர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். அதனால தமிழ் வளருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாங்க முன்னாடி ஒரு தலைமுறையை பார்த்து தமிழை நல்ல முறையில் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் கற்றுக்கொண்ட மாதிரி எனக்கு பின்வரும் சந்ததி எங்களை பார்த்து பேசுவதற்கு எந்த நல்ல விதமான தமிழையும் நாங்கள் பேசி அவர்களுக்கு முன்னுதாரணமாக கற்றுக் கொடுக்கவில்லை. ரெண்டாவது, அவங்க வந்து சொன்னாங்க தமிழை வைத்தே வளர்கிறோம், தமிழை வைத்தே வளர்கிறார்கள். சரி, ரைட்டுங்க. கலைகள் தமிழை வளர்க்கிறது உண்மைதாங்க. கலைகள் தமிழை வளர்க்கிறது எல்லாம் உங்க கூட நாங்களும் ஒத்துதாங்க போறோம். இந்த பறையாட்டம், சிலம்பாட்டம் எவன் அடிச்சாலும், தெலுங்குக்காரன் அடிச்சாலும் சரிதான், ஹிந்திக்காரன் அடிச்சாலும் சரிதான், இங்கிலீஷ்காரன் அடிச்சாலும் சரிதான், நாங்க அடிச்சாலும் சரிதான், டொரு டொருன்னு சத்தம் மட்டும்தான் வரும். அதுல எங்க தமிழ் வளருதுன்னு வந்து பேச வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் பேசுற தமிழே தமிழான்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு. கலைகளில் இன்று வெறும் ஆட்டம் பாட்டம் இசை இரைச்சல் மட்டுமே இருக்கிறது, தமிழ் இல்லை. இதுதான் எங்க வாதம். அதுவும் அதிகமாக கேளிக்கை மட்டும்தான் இன்றைய கலைகளில் அதிகம் மேலோங்கி இருக்கிறதே ஒழிய தமிழ் இல்லவே இல்லை என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான வாதம். தாலாட்டு பாடல், நான்லாம் என் பிள்ளைக்கு நல்ல தமிழ் பாட்டு பாடி நான் தாலாட்டு பாடியிருக்கேன். கிறிஸ்தவ பாடல்கள் உள்ளிட்ட நல்ல தமிழ் பாட்டு தான் பாடியிருக்கேன். நான் வந்து ஒரு ஆங்கிலமும் அறிவியலும் படித்த ஒரு பேராசிரியை. ஆனாலும் தமிழ் பாடல்கள் என் பிள்ளை, நீங்க சொன்னீங்கல்ல, என் பிள்ளை தமிழில் 91 மதிப்பெண்கள் வந்து 10வதுல எடுத்திருந்தா, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என் பிள்ளைய தமிழ் எழுத சொன்னா கரெக்டா தமிழ் எழுதுவா. சரியான தமிழை எழுதுவதற்கு என் பிள்ளையை பயிற்றுவித்த ஒரு நல்ல தமிழ் உணர்ச்சி உள்ள ஒரு தாய் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அத்தை அடித்தாலோ அரளிப்பூ சென்றாலே, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ சென்றாலே, அடித்தாலே சொல்லியடு ஆக்கினைகள் போட்டுடுவேன், தொட்டாரை சொல்லியடு தோல்விலக்கு போட்டுடு. ஏன் இப்ப இந்த பாட்டெல்லாம் பாடுறோம்? நல்ல ஒரு அலைபேசியை கையில வச்சுட்டு பார்த்து சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கோம். தாலாட்டு பாட்டுன்ற ஒரு கலையே இல்லாதப்போ தமிழ் எங்க இருந்து வளரும்? அடுத்து விளையாட்டு. விளையாட்டுலாம் நீங்க வந்து நம்ம சின்ன வயது காலங்களை யோசித்து பாருங்களேன். நீங்க ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்தாச்சு, அந்த நினைவுகள் இன்னைக்கு வரைக்கும் பசுமையா இருக்கு.
ஒரு பூ பூத்துச்சா ரெண்டு குடம் தண்ணி
பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கோமா? விளையாட்டுன்னு ஒன்னே இல்ல. வீடியோ கேம்ஸ்ல வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிற பிள்ளைக்கு தமிழ் எங்க இருந்து வரும்? தமிழ் பாட்டு எங்க இருந்து வரும்? இந்த தமிழ் பாட்டை நம்ம பாடும்போது ஒண்ணு பாருங்களேன். ஆண்டி ஆண்டி என்ன ஆண்டி பொன்னாண்டி, என்ன பொன் காக்கா பொன், என்ன காக்கா அண்ட காக்கா, என்ன அண்டம் பூ அண்டம், என்ன பூ பனம்பூ, என்ன பணம் தாழிப்பனை, என்ன தாலி நாகதாளி, என்ன நாகம் சுத்த நாகம், என்ன சுத்தம் வீட்டு சுத்தம், என்ன வீடு ஓட்டு வீடுன்னு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
அண்டம், என்ன என்ன
என்னன்னா கற்பனை வெளியில் மொழியின் கைப்பிடித்து இசையின் காலடி தடம் தேடி அன்றைய குழந்தை பருவம் இருந்தது, தமிழ் வளர்ந்தது. இன்றைய சூழலில் கற்பனையும் இல்ல, காலடி மொழி காலடி சுவடும் இல்லை. எங்க இருந்து தமிழ் வளரும்? இதுக்கு 4 பேர் வந்து டான்ஸ் நல்லா ஆடுறாங்க, பரவாயில்ல. அடுத்து இன்று இந்த தூத்துக்குடி ஐயா, நீங்க சருமி சருமிய ரத்தங்க வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஒரு நிமிடத்தில் நாங்க வந்து சரியான நேரத்தை பின்பற்றுகிறவர்கள் 1-1.5 நிமிடத்திற்குள் முடித்து விடுகிறேன். எங்க நேரத்தெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க. அதனால ஒரு தூத்துக்குடிக்கு வந்துட்டு ஒரு பாட்டு பாடாம போக முடியாது. படகுக்காரன் பாடல். மண்ணை நம்பி ஏலேலோ மரம் இருக்குது ஐலசா, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்குது ஐலசா, கிளைய நம்பி ஏலேலோ கொம்பு இருக்குது ஐலசா, கோல நம்பி ஏலேலோ பூ இருக்குது ஐலசா, பூவை நம்பி ஏலேலோ கனி இருக்குது ஐலசா, கனியை நம்பி ஏலேலோ காயை நம்பி ஏலேலோ கனி இருக்குது ஐலசா, கனியை நம்பி ஏலேலோ நீ இருக்க ஐலசா, உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன் ஐலசான்னு ஒரு படகுக்காரன் பாட்டில் கூட தமிழ் இருந்தது அன்று.
இருக்குது கனி இருக்கு.
இன்னைக்கு கண்டிப்பா இன்னைக்கு ஏதாவது 2 தமிழ் பிரபலங்களோட பாட்டு இதெல்லாம் யோசித்து பாருங்களேன்.
ஒரு அரபி குத்துன்னு ஒண்ணு பாடிட்டு படகுல போயிருப்பான், அப்படிதானே? என்னமோ எனக்கு உண்மையாவே எனக்கு பாடல்கள்லாம் இப்போ சொல்லவே தெரியலையா, வாய்க்கே வரவே இல்லை. அரபி குத்து அலமித்தி ஹபீபோ ஒண்ணும் வேண்டாம், ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன். அன்னைக்கு கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது ரொம்ப பிரபலம். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு பாட்டு அதுக்கு இணையா ஒரு காதலன் காதலிக்கு எழுதுற அந்த கடிதம் எழுதக்கூடிய அந்த பாட்டை இப்போ என்ன தெரியுமா? என்ன மட்டும் லவ் பண்ணு பூச்சி, என்ன மட்டும் டார்லிங் சொல்லு பூச்சி, என்ன மட்டும் கிள்ளி வை பூச்சி, என்ன மட்டும் ஃபாலோ பண்ணு பூச்சி. உண்மையா அந்த பாட்டு தெரியல. என் மகட்ட கேட்டேன், என் மகன் சொன்னா நீ எல்லாம் அம்மாவான்னு என்னை பார்த்து கேட்டா. இப்படி ஒரு பாட்டை கேட்டு என்னுடைய தரமே தாழ்ந்து போய்விட்டது. இப்ப இருக்கக்கூடிய கலைகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தி சொல்கிறேன், வெறும் ஆட்டமும் பாட்டமும் கேளிக்கை மட்டும்தானே ஒழிய தமிழ் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப குறைவு என்பதால் நாங்க அடிச்சு சொல்றோம், இன்றைய கலைகள் தமிழை சிதைக்கின்றனவே சிதைக்கின்றனவே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.